ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இன்றைக்கி நானும் மீன் வறுக்க போகிறேன். இலையில வச்சு பாருங்கள், வாங்க செய்யலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தேவையான பொருள் வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சப்பொடி, உப்பு. அப்படியே நல்லா பரட்டி எடுத்துகிட்டு மேலே எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெயை ஊற்றிட்டு இலையை வாட்டி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நான் கலர் பொடி போடல, காளி மிளகா பொடி மட்டும்தான் போட்டிருக்கேன். அப்படியே இலையை வாட்டி வச்சுருக்கேன். இந்த இலையை வாட்டி வச்சு எடுத்து கட்ட போகிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எடுத்து நூலில் சுற்றிக்கிறேன். சுற்றி எடுத்து வச்சுக்கிட்டு இப்படி சுற்றிக்கோங்க. நீங்களும் பெரிய மீனாக இருந்தால் பெரிய இலையை எடுத்துக்கோங்க. எடுத்தாச்சு. ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு சட்டி காஞ்சிருச்சு. இலையை வச்சு மூடி வச்சுருவோம். மூடி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், வெந்துருச்சு. எடுத்து இது பண்ணலாம். இந்த வடை இதுலேயும் இதை விட்டாது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பிரிச்சாச்சு. பிரித்து சாப்பிட்டு பார்க்கலாம், டேஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. வெந்துருச்சு பாருங்கள், டேஸ்ட் பார்ப்போம். சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம்.